இந்த சட்டியை வாஷ் பண்ணுறதுக்காக தேங்காய் நாரை எடுத்திருக்கேன். தேங்காய் நார் இல்லாதப்ப இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாஞ்சும் எடுத்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் நாரும் கூட தண்ணியை போட்டுட்டு இந்த சட்டியை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. புது சட்டின்றதுனால அதில் இருக்கிற மண் வாசனை போகிறதுக்காக தான் நாம் இந்த சட்டியை வாஷ் பண்ணுறோங்க. புது சட்டியை வாஷ் பண்ண எந்த ஒரு சோப்போ லிக்யூடோ தேவையில்லைங்க. வெறும் தேங்காய் நாரும் தண்ணியும் மட்டும் போட்டுமே நம்ம வாஷ் பண்ணலாம். சட்டி புதுசுன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக வாஷ் பண்ணுங்க. நம்ம வேகமாக வாஷ் பண்ணோம்னா சட்டி உடைய சான்ஸ் இருக்குங்க. இந்த சட்டி வாஷ் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு சட்டியை நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாஃப்டான ஸ்பாஞ்சில் தண்ணியை தொட்டுட்டு இதை வாஷ் பண்ணிக்கலாம். புதுசாக சட்டி யூஸ் பண்ணுறப்ப தாங்க நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளுக்கு அது பழகிடுங்க. சட்டியை எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக கையாளுறோமோ அந்த அளவுக்கு அதோட லைஃப் வரும். சட்டியை வாஷ் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஹெவியான ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணாதீங்க. சாஃப்டான ஸ்பாஞ்சாக யூஸ் பண்ணுங்க.